ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அரசு பொது மருத்துவமனை, அந்த பொது மருத்துவமனையிலே சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு டயாலிசிஸ் செய்து கொண்டவர்களுக்கு இன்றைக்கு கூடுதலாக ஐந்து பேர் டயாலிசிஸ் செய்து கொள்வதற்காக என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி ரூபாய் நான்கரை லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து கூடுதலாக ஆர்ஓ பிளான்ட் தண்ணீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை இன்றைக்கு அமைத்து இன்றைக்கு திறக்கப்பட்டு இந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நோயாளிகள் எல்லாம் பயன்பெறும் வகையில் இன்றைக்கு என்னுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய நல்லாசியோடு இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நாள் ஒன்றுக்கு இரண்டு சிப்ட் முறையிலே பத்து பேர் பயனடைந்து வந்தார்கள். இன்றைக்கு இந்த ஆர்ஓ பிளான்ட் திறந்திருப்பதால் கூடுதலாக அஞ்சு பேர் இன்றைக்கு டயாலிசிஸ் செய்வதற்கு இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இந்த பகுதியிலே அதிகமாக சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகிறது. அந்த பாதிப்படைவர்களுக்கெல்லாம் டயாலிசிஸ் தேவைப்படுகிறது. ஆனால் அந்த டயாலிசிஸ் பிரிவிலே நெப்ராலஜிஸ்ட் இல்லை. நெப்ராலஜிஸ்ட் ஒரு டாக்டர் இருந்தால் அங்கே நன்றாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பர்மனண்ட் டெக்னீஷியனும் இல்லை. அந்த பர்மனண்ட் டெக்னீஷியனும் இங்கே போடணும். ஏன்னு என்று சொன்னால் இது தாலுகா மருத்துவமனை. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வெளிநோயாளிகள், நூற்றி எண்பது பேர் உள்நோயாளிகளாக இன்றைக்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய மிகப்பெரிய மருத்துவமனை. இந்த மருத்துவமனை கூட மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு இணையாக தரம் உயர்த்தணும்னு சொல்லி நீண்ட காலமாக நான் கோரிக்கை வைத்து வருகின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மத்திய அரசினுடைய திட்டம் பக்கத்திலே இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு கோடிகள் இன்றைக்கு மிகப்பெரிய மருத்துவமனை இன்றைக்கு கட்டப்பட்டுள்ளது. அது மத்திய அரசுடைய திட்டம், இது மாநில அரசுடைய திட்டம் இல்லை, மத்திய அரசுடைய திட்டம். ஆகவே இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இன்றைக்கு ரெண்டு டாக்டர்கள் இல்லை, நாலு நர்ஸுகள் இல்லை, குறிப்பாக ஆறு தூய்மை பணியாளர் கூட இல்லை. அந்த ஆறு தூய்மை பணியாளர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போதான் அந்த மருத்துவமனை வந்து தூய்மையாக இருக்க முடியும். ஒரு தூய்மை பணியாளரை கூட நியமித்து நியமனம் பண்ணுறதுக்கு இந்த மருத்துவத்துறைக்கு கதி இல்லை. அதே போல் இன்னைக்கு இந்த ரேடியாலஜிஸ்ட் ரேடியாலஜிஸ்ட் ரொம்ப முக்கியம். இது தாலுகா மருத்துவமனை. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வெளிநோயாளி வராங்க. அவங்கள எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொன்னால் பர்மனெண்ட்டாக இங்கே ஒரு ரேடியாலஜிஸ்டே இல்லை.
வெளி ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து வந்து டெப்டேஷன் வந்து வந்து போயிருக்கிறாங்க. உடனடியாக இந்த ரேடியாலஜிஸ்ட்டு பர்மனெண்ட்டாக இந்த மருத்துவமனைக்கு கொடுக்கணும். அதே போல் இன்றைக்கி புதிதாக கட்டப்பட்டு வரோம் அந்த கட்டடம் ஆமை வேகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை விரைவுபடுத்தி சீக்கிரமாக அந்த கட்டடத்தை திறக்கணும். திறப்பது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தொகுதி மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை வந்து இந்த சிடி ஸ்கேன், இந்த சிடி ஸ்கேன் வசதி ஏற்படுத்தி தரணும். ஏன்னு சொன்னால் இங்கே சிடி ஸ்கேன் ஏதாவது எடுக்கணும்னு சொன்னால் தனியார் மருத்துவமனைக்கு போகணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆக அந்த டி சிடி ஸ்கேன் வந்து முக்கியம். அந்த சிடி ஸ்கேனை ஏற்படுத்தி கொடுக்கணும். காலியாக உள்ள டாக்டர்களை நியமனம் பண்ணணும். இன்னும் கேட்டால் அந்த டென்டல் டாக்டர் கூட இல்லைன்றாங்க. நிறைய பல் வழியில பல் வியாதியில நிறைய பேர் அந்த மருத்துவமனைக்கு வராங்க, ஆனால் பல் டாக்டர் இல்லை. இப்படி ஒரு கேடுகட்ட நிலைமை இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற மு க ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற இந்த மருத்துவத்துறை இன்றைக்கு மிகவும் கேடுகட்ட நிலையில் இருக்கிறது. இதுக்கு வேற மக்களை தேடி மருத்துவம்னு சொல்றாங்க. அதாவது கனவுல வாங்கிய கடன் கைக்கு உதவாதுன்ற மாதிரி இன்றைக்கு எல்லா திட்டமும் வந்து ஒரு போலியான திட்டம், ஏமாற்று திட்டத்தை கொண்டு வந்து மக்களை தேடி மருத்துவன்றான். மக்களை தேடி மருத்துவம்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனவே டாக்டர் இல்லை, நர்ஸ் இல்லை, தூய்மை பணியாளர் இல்லை. இப்படி ஒரு கேடுகட்ட நிலைமை இன்றைக்கு இந்த மருத்துவத்துறையிலே மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய மருத்துவத்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அரசு பொது மருத்துவ வரக்கூடிய அந்த ஏழை எளிய மக்களுக்கு நல்ல சிகிச்சை தரணும், அவர்களுக்கு தரமான சிகிச்சை தர வேண்டும் என்று சொன்னால் இங்க இருக்கிற குறைபாடுகள் எல்லாம் உடனடியாக இந்த விடியா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுடைய கீழ் இயங்கக்கூடிய அந்த மருத்துவத்துறை உடனே செய்து கொடுக்கணும். செய்து கொடுக்க போறதுல இன்னும் மூணு அமாவாசை தான் இருக்குது, முடிய போகுது, ஆட்சி முடிய போகுது. நிச்சயமாக இந்த அரக்கோணம் மக்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னவென்று சொன்னால், அதிமுக ஆட்சி வந்தவுடன் ஒரு ஆறு மாதத்திலே நம்முடைய அரக்கோணம் அரசு பொது மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு இணையாக தரம் உயர்த்தப்படும். சிடி ஸ்கேன் கண்டிப்பாக வசதியை நம்முடைய அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள